Hello friends, welcome to Prabha Vlog. நம்ம இன்னைக்கு என்ன விளாக் பார்க்க போறோம்னா வந்துட்டு பிரான் வந்து பிரானை வந்து எப்படி கிரேவி மாதிரி வைக்கலாம் அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஊரில் வந்து ஒன் கேஜி செவன் ஹண்ட்ரட் சொன்னாங்க. அதை வந்து வாங்கிட்டு வந்து ஃபுல்லாக மேக்ஸிமம் க்ளீன் பண்ணிட்டாங்க. அந்த நடுவில் இருக்க அந்த கருப்பு மட்டும் தான் நான் எடுக்கணும். நான் அதையும் எடுத்து க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சிட்டேன். அதுக்கு தே- சமைக்க வந்து வெங்காயம், தக்காளி, அப்புறம் கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை மட்டும் போதும். ஒரு பாத்திரத்தை வந்து எடுத்து அதில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டு, எண்ணெய் காயம் வந்து கடுகு கடுகு போட்டு வந்து கொஞ்சமாக வந்து பெருஞ்சீரகம் போடுங்க. போட்டு கருவேப்பிலை, அப்புறம் வந்துட்டு வெங்காயம், நல்லா வெங்காயத்தை போட்டு நல்லா வந்து பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் வதக்கணும். வெங்காயம் வதங்குறதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து உப்பு மட்டும் போட்டு கொஞ்சம் அப்பப்போ வந்து விட்டு கிளறி விடுங்க. நல்லா பொன்னிறமாக வந்து வதங்கினதுக்கப்புறம் தான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம போடணும். மேக்ஸிமம் வந்து வதங்கின வரைக்கும் கிண்டி விட்டுட்டே இருங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வந்து கிளறி விடணும். அப்பப்போ வந்து கிளறி விடுங்க. அப்புறம் வந்துட்டு நல்லா வெந்துடும். கொஞ்சம் தக்காளியை வந்து போட்டு அது வந்து நல்லா மசிகிற அளவுக்கு வந்து வேகணும். அதனால் அப்பப்போ கிண்டி விட்டு கொஞ்சமாக வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அப்போ மட்டும் கிண்டி விட்டால் போதும். அது நல்லா வந்து குழஞ்சது, நல்லா மையாக வந்து வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் வந்து கலருக்காக வந்து காஷ்மீர் சில்லி பவுட்ரு, அப்புறம் வந்து கொலம் கொத்தமல்லி மஞ்சள் தூள், கொத்தமல்லி தூள் போட்டதுக்கப்புறம் வந்து வீட்டு மசால் போடுங்க கொஞ்சம். நீங்களும் வீட்டு மசாலா வந்து சூப்பராக இருக்கும். அது வந்து கொஞ்சமாக வந்து போட்டு அதான் வந்து நம்ம காரம் அந்த உரப்பு எல்லாமே வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா கிளறி விட்டு கொஞ்சமாக வந்து எவ்வளோ தண்ணி உங்களுக்கு வேணும் அந்த அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு பார்த்து உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா அது வந்து கொதிச்சதுக்கப்புறம் வந்து ஒரு நல்லா வந்து கொதிப்பட்டு மசாலா வாசனை போகணும். போனதுக்கப்புறம் வந்து நம்ம கழுவி வச்சிருக்க பிரானை வந்து போட்டுடலாம். இதை வந்து இந்த இறாலை வந்து நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும். அந்த மசாலா ஃபுல்லாக போட்டுட்டு ரொம்ப கிளறி விட வேண்டாம், லைட்டாக மட்டும் ஒரு கிளறி கிளறி விடுங்க. இதுவும் வந்து மீன் வகையை சேர்ந்தது தானே, டக்குன்னு போட்டோடனே வந்து வெந்துடும். அதனால லைட்டாக மட்டும் கிளறி விட்டுட்டு வந்து நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்புறம் வந்து திறந்து பார்த்து கிண்டி விட்டுட்டு லைட்டாக கொதிக்கும் போது வந்து நல்ல பதத்துக்கு வந்தோடனே உங்களுக்கு எந்த கிரேவிஸ் வரமோ அந்த ஸ்டேஜில் வந்து கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிக்கலாம். சூப்பராக வந்துருந்துச்சு டேஸ்ட்டு, செம்மையாக வந்துருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்புறம் சாதம் வச்சு பிரான் வச்சு சாப்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.